நீர் வடிப்பகுதிகளில் மழை நீரை சேமிப்பதன் மூலம் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்த முடியும். இது மானாவாரி நிலங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என்பதால் திருப்பத்தூர் மாவட்டம் சிக்கனாங்குப்பம் மற்றும் தும்பேரி கிராமங்களில் பூமி இயற்கை வள பாதுகாப்பு அமைப்பானது NABARD வங்கி உதவியுடன் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் தடுப்பணைகள், நீர் உறிஞ்சி குழிகள், கசிவு நீர்க்குட்டைகள் போன்றவை NABARD வங்கி உதவியுடன் அமைக்கப்பட்டு வருகிறது. இத்திட்டம் நீர்வடி பகுதி உழவர்களுக்கு பெரும் வரப்பிரசாதமாக அமைந்து உழவர்கள் பலர் பயன்பெற்று வருகின்றனர். இன்றைய நிகழ்ச்சியில் நீர் வடிப்பகுதி திட்டங்கள் குறித்த தகவல்களை பார்ப்போம். இந்த தகவல்களை கூறுபவர்கள் பூமி அமைப்பின் நிறுவனர் ஞானசூரிய பகவான் மற்றும் திட்ட மேலாளர் வெங்கடேசன் அவர்கள்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து வெங்கடேசன். நான் வந்து பூமி நிறுவனத்தில் வந்து திட்ட மேலாளராக நீர்வடி பகுதி மேம்பாட்டு திட்டத்தில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. இப்போ வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்களான்னா வந்து சிக்கனாகுப்பம் நீர்வடி பகுதி. இந்த சிக்கனாகுப்பம் நீர்வடி பகுதியில் இப்போ நாம் பார்க்குற இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்களான்னா இப்போ வந்து ஒரு கசிவு நீர் குட்டை வந்து நாம் வந்து அமைச்சிருக்கிறோங்க. இந்த கசிவு நீர் குட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து இது வந்து ஒரு மேடான பகுதி. இந்த நீர்வடி பகுதியில் வந்து பார்த்தீங்களான்னா இதுதான் வந்து மேல் பகுதி. இந்த பகுதியில் வந்து ம இந்த பகுதியில் எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து நம்ம வந்து தண்ணீரை வந்து சேமிக்க முடியும், எங்கெங்கே நீர் இருக்குது அப்படின்றத வந்து முதல்ல வந்து நாம் வந்து பார்த்து ஆய்வு பண்ணி அந்த அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து திட்டப்பணிகளை வந்து நாம் வந்து தயார் பண்ணணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்களான்னா இப்போ வந்து எல்லாமே வந்து இந்த இடத்துல இருந்து தான் வந்து தண்ணி நீர்வடி பகுதி திட்டத்தில் வந்து ஒரு ஓடை வந்து இங்கேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பக்கம் வந்து கீழே ஊருக்கு நோக்கி வந்து போகுது. இப்போ இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்களான்னா வந்து நிறைய வந்து மேய்ச்சல் நிலங்கள் வந்து இருக்குது. ஊர்லேருந்து வந்து கால்நடை வந்து மேய்க்கிறதுக்கு உண்டான நிலப்பரப்பு வந்து இந்த பகுதியில் தான் வந்து அதிகமாக வந்து இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்களான்னா கால்நடையை வந்து மேய்ச்சிட்டு அதுக்கு வந்து தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து எதுவும் தண்ணி வசதி வந்து இல்லை. அப்போது வந்து பார்த்தீங்களான்னா இந்த வந்து இங்கே வந்து ஒரு கசிவு நீர் குட்டை வந்து வெட்டலான்னு வந்து நம்ம வந்து முடிவு பண்ணி இந்த கசிவு நீர் வந்து குட்டையை வந்து இங்கே வந்து அமைச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்களான்னா ரெண்டு பக்கமும் வந்து பட்டா நிலம் இருக்குது, ஒரு பக்கம் வந்து புறம்போக்கு நிலம் வந்து இருக்குது. இதில் வந்து இந்த பட்டா நிலத்தில் வந்து கூட வந்து இங்கே வந்து வெட்டும் போது வந்து இந்த விவசாயிங்க வந்து எவ்வளோ பெருசுனாலையும் வெட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் அனுமதி வந்து கொடுத்து பெருசாக வந்து வெட்டி இந்த வந்து இங்கே வந்து தனி இந்த பெர்குலேஷன் பாண்டு வந்து வெட்டி இருக்கிறோங்க. அது வெட்டின பின்னாடி பார்த்துங்களான்னா வந்து பார்த்து இங்கே வந்து மழை பெஞ்ச உடனே வந்து இங்கே வந்து இந்த குட்டையில் வந்து பார்த்துங்களான்னா ஒரு மூணு நாலு மாதத்துக்கு வந்து இங்கே வந்து தண்ணி வந்து இந்த குட்டையில் வந்து இருக்குது. இந்த குட்டையில் தண்ணி இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நிலத்தடி நீர். இதுக்கு அருகாமையில் இருக்கிற வந்து கிணத்துங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து நீர் வந்து நிலத்தடி நீர் வந்து அது வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வழிவகையாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்களான்னா இந்த பகுதியில் வந்து கால்நடை வந்து மேய்ச்சிட்டு வந்து போகும்போது மதியம் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு போனால் தான் வந்து அந்த கால்நடைங்களுக்கு வந்து தண்ணி வந்து கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து மேய்ஞ்சிட்டு இங்கே வந்து மதியத்தில் வந்து தண்ணி வந்து குடிக்கும். திருப்பினும் வந்து இந்த இதே இடத்துல வந்து பார்த்துங்களான்னா கால்நடை வந்து மதியத்தில் இருந்துட்டு திருப்பினும் வந்து சாயந்தரம் வரையிலும் வந்து அந்த கால்நடை வந்து மேய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்துங்களான்னா வந்து இந்த நாம் வந்து வெட்டி போட்ட கரையோரெல்லாம் வந்து பார்த்துங்களான்னா இப்போ வந்து பார்த்துங்களான்னா வந்து இந்த தேக்கு மரங்களெல்லாம் வந்து நட்டு இருக்கிறோங்க. அந்த கரை மேலே வந்து இந்த மரங்களெல்லாம் வந்து பார்த்துங்களான்னா நம்மளுடைய நீர்வடி பகுதி மேம்பாட்டு திட்டத்தில் தான் வந்து இந்த மரங்களெல்லாம் வந்து வச்சுங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எட்டு ஒம்பது வருஷம் ஆகும் அந்த வந்து திட்டப்பணி வந்து செஞ்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்களான்னா இந்த பகுதியிலெல்லாம் எதுவுமே வந்து ரொம்ப வந்து கரடாக இருந்தது. ஒரே ஒரு மரம் கூட இருக்காது. ஏன்னா பழைய வந்து நம்மளுடைய ஃபோட்டோஸ் எடுத்து பார்த்தாவே தெரியும். இந்த இந்த பணி செய்யாத முன்னே இந்த பகுதி எப்படி இருந்ததுன்றது வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வெறும் ஒரே ஒரு எதுவுமே இல்லாமல் ஒரு கரடாக தான் இருந்தது. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து மரம் வந்து இருக்குது. அதுக்கு உண்டான வந்து நீர் வந்து இங்கேருந்து இருக்கிறதுனால வந்து இந்த மரமெல்லாம் கூட வந்து நல்லா வந்து வளர்ந்து இருக்குது.
இப்போ வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த கசிவு நீர் குட்டையை பற்றி அழகாக எடுத்து சொன்னாங்க. இந்த கசிவு நீர் குட்டையை வந்து எப்படி தேர்வு செய்கிறோம், எப்படி வந்து நீருடி பகுதி திட்டத்தில் வந்து இதை அமைக்கிறோம் அப்படின்றத பற்றியெல்லாம் சொன்னாங்க. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் கூடுதலான தகவல்களை தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, கசிவு நீர் குட்டைன்னா என்ன, பண்ணை குட்டைன்னா என்ன, அதே மாதிரி ஓடை குட்டைன்னு சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதை புரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணமாக ஒவ்வொரு கிராமத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு ஓடை, மலைப்பகுதியில் வந்து ஒரு ஓடை வந்து உற்பத்தி ஆகி அது கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ஓடைகளாக ஒன்றா சேர்ந்து பெரிய ஓடையாக உருவாகி அப்புறம் ஓடும். இந்த ஓடைகளை வந்து கண்டுபிடிச்சி அந்த ஓடைகளில் வந்து இந்த மாதிரி எந்த இடத்துலலாம் தண்ணி நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதோ அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய குளத்தை வந்து நம்ம வெட்டுறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய குளம் வெட்டியிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு பொதுவான நிலம். பொதுவான நிலத்தில் தண்ணீரை சேமித்து அது கசிந்து கசிந்து நிலத்தடி நீராக சேகரம் ஆவதற்கு வாய்ப்பாக அமைக்கிறது தான் கசிவு நீர் குட்டை, அல்லது ஆங்கிலத்தில் பெர்குலேஷன் பாண்டுன்னு சொல்கிறது.
இந்த தண்ணி மழை காலத்தில் பெய்யக்கூடிய தண்ணி பொது நிலங்களில் சேகரமாகி அந்த சேகரமாகக்கூடிய தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு நிலத்துக்கு அடியில் போய் நிலத்தடி நீராக மாறுவதற்கு உதவியாக இருப்பது தான் கசிவு நீர் குட்டை அல்லது பர்குலேஷன் பாண்ட். ஆனால் இதே குளத்தை நம்ம ஒரு தனியார் நிலத்தில் அவருக்கு சொந்தமான ஒரு பட்டா நிலத்தில் வந்து இந்த குளத்தை வந்து வெட்டினோம்னா அது பேர் பண்ணை குட்டைன்னு பேர். இந்த மாதிரி ஓடைகள் உருவாகி ஓடக்கூடிய சமயத்தில் அந்த ஓடை சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அதனுடைய நீரோட்டம் மிக வேகமாக இருக்கும். அப்போ நீரோட்டம் ஓடையில் வேகமாக இருக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா மண் அரிப்பு அதிகமாக இருக்கும். அந்த ஓடையினுடைய கரைகளை எல்லாத்தையும் அரிச்சிட்டு போயிடும். தண்ணி அதிகமாக நிற்காது. நீர் கசிந்து நிலத்தடி நீராக சேகரமாகாது. அப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து என்ன பண்ணுவோம், ஓடை குட்டைன்னு சொல்லிட்டு ஓடைக்கு உள்ளே ஒரு குட்டையை அமைப்போம். அதுக்கு பேர் ஓடை குட்டைன்னு பேர். அந்த ஓடை குட்டை அமைக்கும்போது ஓடக்கூடிய தண்ணியினுடைய தண்ணீருடைய வேகத்தை அது வந்து கட்டுப்படுத்தும். நீர் வந்து கொஞ்சம் தேங்கி நின்று போக செய்யும். அதனால் நிலத்தடி நீரும் கொஞ்சம் வந்து அந்த உள்ளுக்குள்ளே வந்து என்னாகும், சேகரமாகும். அதுதான் வந்து ஓடை குட்டை என்று பெயர். அதே மாதிரி இந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய தேக்கு மரமெல்லாம் பார்க்க பாருங்கள். இங்கே அந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய தேக்கு மரமெல்லாம் வந்து அந்த நீர்வழி பகுதி திட்டத்தில் வந்து திட்ட செயலாக்க செயலாக்கத்தின் போது நட்ட மரங்கள் இப்போ எல்லாமே பதினஞ்சு அடி இருபது அடிக்கு மேலே இருக்குது. அதனால் இது இவ்வளவு செய்தால் கூட என்னுடைய வேண்டுகோள் வந்து என்ன கேட்டிங்கன்னா, பூமி மாதிரி ஒரு தொண்டு நிறுவனம் தன்னுடைய பணிக்காலத்தில் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேலைகள்லாம் செய்யும். செய்துட்டு அந்த பணி முடிஞ்ச உடனே அவங்க இந்த இடத்த விட்டு வெளியில் போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு பிற்பாடு இதை பராமரிக்க வேண்டியது அந்த கிராமத்தினருடைய பொறுப்பு. அப்படி இருந்தால் தான் இதை வந்து நம்ம நீண்ட காலம் இதனுடைய பயனை நாம் அனுபவிக்க முடியும்.
இந்த நீர்வடி பகுதி திட்டம் செஞ்சதுனால வந்து நம்மளுடைய பயனை வந்து நம்ம வந்து கண்கூட வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த கிணறெல்லாம் வந்து பார்த்துங்களான்னா வந்து வெட்டி வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக வந்து இந்த மேலே ஆகும் இந்த கிணறு வெட்டி. வருஷம் வருஷம் வந்து இந்த வந்து நம்மளுடைய பருவமழை வந்து பெய்யும் போது வந்து பார்த்துங்களான்னா வந்து தண்ணி வந்து இருக்கும். அப்போ வந்து பார்த்துங்களான்னா ஒரு நாளைக்கு காலையில் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் தான் வந்து அந்த நல்லா தண்ணி இருக்கக்குள்ளே வந்து இந்த பம்ப் செட்டு வந்து தண்ணி வந்து நம்ம எடுத்து நிலத்துக்கு வந்து பாச முடியும். அவ்வளோதான் வந்து தண்ணி வந்து வரவு வந்து இருக்கும். இப்போ அந்த பகுதியில் வந்து கசிவு நீர் குட்டை, நீர் உறிஞ்சி குழிகள், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தாங்களான்னா வந்து சிறிய தடுப்பணை, மண் வார்ப்பு, இந்த திட்டப்பணியெல்லாம் வந்து இந்த பகுதியில் வந்து இந்த பகுதி ஃபுல்லாக வந்து செஞ்சுருக்கிறதுனால இங்கே வந்து நீர் மட்டம் வந்து இப்போ வந்து மேலே வந்து தண்ணி மட்டம் மேலே இருக்குது. இப்போ வந்து பார்த்துங்களான்னா இந்த கிணத்து மூலயமா வந்து ஒரு நாளைக்கு வந்து காலையில் வந்து ஒரு மூணு மணி நேரம் ஓட்டலாம், சாயந்தரம் வந்து ஒரு மூணு மணி நேரம் ஓட்டலாம். அதனால் வந்து பார்த்துங்களான்னா வந்து அதிக பரப்ப பரப்பளவு வந்து நம்மளுடைய வந்து தண்ணி பாய்ச்சத்தை வந்து அதிகப்படுத்தி அதிக பரப்பளவில் வந்து நமக்கு வந்து பயிர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து நல்ல வாய்ப்பு கண்கூடாக வந்து நமக்கு வந்து தெரியுது.
தொடர்வது மலை அடிவாரமான தெக்குப்பட்டு கிராமத்தில் சமீபத்தில் அமைக்கப்பட்டுள்ள குறுங்காடு பற்றிய தகவல்களை பூமி அமைப்பின் இயக்குனர் ஞானசூரிய பகவான் அவர்கள் கூறுகிறார். இந்த திட்டம் ஊராட்சி உதவியுடன் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றும் மக்களின் பங்களிப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இனி நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
உலக நாடுகளில் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய நாடு மிகச்சிறிய நாடு. இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது சின்ன நாடு. ஆனால் விவசாயத்தை பொறுத்தவரையிலும் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து இஸ்ரேல் நாடு. இந்திய நாட்டில் வந்து எவ்வளோ இயற்கை வளங்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய நாடுகளில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா. ஆனால் இஸ்ரேல் பார்த்திங்கன்னா அந்த நாட்டில் மூணில் ரெண்டு பங்கு நிலங்கள் வந்து பாலைவனம் தான், வெறும் மணல் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்டில் விவசாயம் முன்னணியில் இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அந்த மரங்கள். மரங்கள் வளர்ப்பு முக்கியமான ஒரு விஷயமா அவங்க எடுத்துக்கிட்டது தான் காரணம். இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்கள் எப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுங்க, அந்த கல்யாண நிமித்தமாக அந்த கல்யாணத்தினுடைய அடையாளமாக ஒரு மரத்தை நடுவாங்க. அந்த பையனுக்கு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தையினுடைய அடையாளமாக ஒரு மரம் நடுவாங்க. அந்த குழந்தையை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாங்கன்னு வச்சுங்க, அதனுடைய அடையாளமாக ஒரு மரம் நடுவாங்க. பள்ளிக்கூடத்துலேருந்து காலேஜுக்கு போனால் ஒரு மரம், வேலைக்கு போனால் ஒரு மரம், கல்யாணம் ஆனால் ஒரு மரம், அப்புறம் அவருக்கு குழந்தை பிறந்தால் ஒரு மரம். இப்படி வந்து எல்லா காரியங்களையும் ஒரு மரங்கள் நடக்கூடிய பணியை வந்து அவங்க தீவிரமாக எடுத்துக்கிட்டதுனால தான் மிக வேகமாக அந்த பாலைவன பகுதியிலே அந்த மரங்களை நட்டு முடித்தாங்க. இன்றைக்கி வந்து ஏன் வந்து அந்த மரங்கள் வந்து ஏன் தேவை அப்படின்றத பற்றி நமக்கு வந்து விழிப்புணர்வு அதிகமான தேவை இருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்திங்கன்னா, இப்போ கொரோனா வந்து ஓமைக்ரான் வந்து வருஷ கணக்கில் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கே நம்ம வந்து பயப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு மழை பெஞ்சிட்டே இருந்தது. மெட்ராஸில் இருக்கிறவங்களாம் மறுபடியும் அந்த வெள்ளத்தில் வந்து நம்ம சிக்கிக்குவோன்னு பயந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய சோதனையான ஆண்டாக இருந்தது. அந்த அளவுக்கு மழை அதிகமாக பெஞ்சது. இது எல்லாத்துக்கும் காரணம், முக்கியமான காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பருவகால மாற்றம் அல்லது கிளைமேட் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய இந்த பருவகால மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் இதெல்லாம். இதுக்கு முக்கியமான காரணம். இதை சரி செய்யறதுக்கு ஒரே வழி மரங்களை நடுறது தான்.
ஆக இந்த மரங்களை நட்டாதான் நம்ம இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். கொரோனாவில் இருந்து நம்ம தப்பிக்கணுமா? மரங்கள் நடணும். ஓமிக்ரான்லேருந்து தப்பிக்கணுமா? மரங்கள் நடணும். வறட்சி வராமல் இருக்கணுமா? மரங்கள் நடணும். மழை அதிகமாக பெய்யாமல் இருக்கணுமா? மரங்கள் நடணும். புயல் அதிகமாக வராமல் இருக்கணுமா? மரங்கள் நடணும். எல்லாத்துக்கும் இந்த மரம் மரங்கள் தேவையாக இருக்குது. விவசாயம் செழிப்பாக இருக்கணும்னா மரங்கள் நடணும். அந்த வகையில் தான் இந்த இடத்துல இப்போ நம்ம இருக்கிறது வந்து தெக்குப்பட்டு என்ற கிராமம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நம்ம இருக்கிறது தெக்குப்பட்டு என்ற கிராமம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட சேர்ந்து இவ்வளவு பெண்கள் வந்து இங்கே நிற்கிறாங்க. இவங்க எல்லாரும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் இந்த பஞ்சாயத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள். நீங்கள் பார்த்துருக்கலாம் பல கிராமங்களில் வந்து நூறு நாள் வேலை திட்டத்தில் எப்படி வேலை செய்வாங்கன்னு. அதை பற்றியெல்லாம் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஆனால் இப்போ எங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த மக்கள் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் இங்கே கீழே பார்க்கக்கூடிய செடிகள் நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து ஒரு பத்து சென்ட் நிலப்பரப்பு. இந்த பத்து சென்ட் நிலப்பரப்பில் ஆயிரத்தி ஐம்பது செடிகள் இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது செடிகள் அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு வகையான மரங்கள் வந்து இதில் இருக்குது. இப்போ இதெல்லாம் யார் நட்டாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இதிலெல்லாம் இப்போ என்னோட நிற்கக்கூடிய இந்த பெண்கள் தான் இதெல்லாம் நட்டாங்க. நீங்கள் நிறைய சொல்லலாம், நூறு நாள் வேலை திட்டத்தில் செய்யக்கூடிய பெண்கள்லாம் வந்து அவங்களுக்கு கிராமம் அப்படின்ற ஒரு உணர்வு இல்லை, அவங்க அதிகமான அளவுக்கு வேலை செய்கிறது கிடையாது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் பர பரவலாக இருக்குது. ஆனால் கூட பார்த்திங்கன்னா இப்போ இந்த நேரத்தில் இவ்வளவு பெண்கள் வந்து இந்த பகுதியில் இருந்தாங்க. இப்போ எனக்கு பின்னாடி அந்த பக்கம் இருக்கக்கூடிய மலையை பாருங்கள். அந்த மலையில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் இப்போ ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே அவங்க நட்ட மரங்கள் தான். ஒரு மரம் நடுறதோட மட்டும் கிடையாது, அந்த மரத்துக்கு வேண்டிய பராமரிப்பை செய்யணும், அதுக்கு வேண்டிய வந்து தண்ணியை ஊற்றணும், ஆடு மாடுகள் மேயாமல் பார்த்துக்கணும். இத்தனையும் செய்தால் தான் அந்த மரங்கள் வந்து மேலே வரும். இப்போ இந்த மரம் நட்டது வந்து ஏற்கனவே கொஞ்சம் ஒரு மாதம் முன்னாடி தான் நம்ம நட்டோம். நட்ட பிற்பாடு பார்த்திங்கன்னா இவ்வளவு மரங்கள் வந்து இப்போ உயிரோடு இருக்குது. இதில் ஏறத்தாழ ஒரு மரம் கூட சாகலைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து எல்லா மரங்களுமே வளர்ந்துருக்கு. அப்படியே இதில் ஒன்று ரெண்டு மரங்கள் போனால் கூட ஒரு பெர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குன்னா பூமி நிறுவனத்து மூலமாக இந்த மரங்களை நட்டோம். ஆனால் இந்த நிலம் சொந்தம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த கிராமத்துக்கு சொந்தம். கிராமத்துக்கு சொந்தமான நிலம் இது. இதில் நடப்பட்ட ஒவ்வொரு செடியும் இந்த கிராமத்து மக்களுக்கு சொந்தமான செடிகள். ஆகையினால தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிராமத்தில் இந்த வனத்தை, இந்த சிறுவனத்தை, இதை வந்து ஒரு மினி ஃபாரஸ்ட்னு சொல்லலாம், ஒரு சிறுவனம். இந்த சிறுவனத்தை பராமரிக்கக்கூடிய பொறுப்பை இந்த கிராமம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இது வந்து தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க கூட இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி செடி மர மர கன்றுகள் நடுறது உலகம் பூரா நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இங்கே தெக்குப்பட்டில் நடுறதுல என்ன விசேஷம் அப்படின்றது நீங்கள் கேட்கலாம்.
முக்கியமான விஷயம், இங்கே இருக்கக்கூடிய உள்ளூரோட இணைந்து இந்த காரியத்தை செய்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து பஞ்சாயத்து தலைவர் தான் இங்கே நிற்கிறார், யுவராஜின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து தலைவர் இங்கே இருக்கார். இந்த கிராமத்தை சேர்ந்த இந்த கிராமத்தில் நூறு நாள் திட்டத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் எல்லாம் இங்கே இருக்காங்க. அதனால் இந்த நிலத்தை வந்து அந்த கிராம பஞ்சாயத்து கொடுத்துருக்கு. பஞ்சாயத்துக்கு சொந்தமான நிலம் அது. இந்த நிலத்தில் வந்து இந்த கன்றுகளை நடக்கூடிய பணியை ஒருங்கிணைத்து செய்தது பூமி நிறுவனம். ஆனால் அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுகளை பராமரிக்கிறதான பணிகளை எல்லாத்தையும் நாங்கள் செய்கிறோன்னு மனமும் வந்து இந்த ஊராட்சி ஒன்றியம் ஊராட்சி வந்து எடுத்துக்கிச்சு. தெக்குப்பட்டு ஊராட்சி எடுத்துக்கிட்டு இந்த வேலைகளை எல்லாம் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ அவங்க எந்த அளவுக்கு நமக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க இல்லது இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி யுவராஜை கேட்டால் வந்து அழகாக அவர் சொல்லுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து தெக்குப்பட்டு பஞ்சாயத்து தலைவர் யுவராஜ் பேசுகிறேன். இந்த பூமி ட்ரஸ்ட் நிறுவனம் வந்து ஒரு மந்த் ஒரு மாதத்துக்கு முன்னே நம்ம தெக்குப்பட்டு ஊராட்சியில் ஒரு மியாவாக்கி என்ற அடர்வனம் ஒரு காடு உருவாக்கணும்னு சொல்லி சார் வந்து கேட்டார். நான் ஒரு இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தேன். இந்த இடத்துல தான் நீங்கள் வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இடம் செலக்ட் பண்ணி கொடுத்தேன். ரெண்டு பேரும் வந்து பார்வையிட்டு இந்த இடம் ஓகேன்னு சொன்னார் சார். ஃபஸ்ட்டு வந்து ஒன் மந்த்துக்கு முன்னே ஒரு ஐம்பது செடி வச்சோம். அடுத்து ஒரு டூ டேஸ் கழித்து ஆயிரத்தி ஐம்பது செடி இந்த இடத்துல வச்சுருக்குறோம். ஆயிரத்தி ஐம்பது செடி வச்சு எங்கள் தெக்குப்பட்டு பஞ்சாயத்து சார்பாக எங்கள் நூறு நாள் பணி பணியாளர்களை ஒரு ஐந்து பேர் செலக்ட் பண்ணி இந்த இடத்துல ரெகுலராக களை எடுக்கும், தண்ணி ஊற்றும், செடியை பராமரிக்கிறதுக்காக நான் போட்டு இந்த செடியை சிறப்பாக வளர்க்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எங்கள் பஞ்சாயத்து சார்பாக செஞ்சு கொடுத்துன்னு இருக்கிறோம். இது மேற்படி சிறப்பாக இன்னொரு ஆயிரம் செடி வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதுவும் சிறப்பாக வச்சு வளர்த்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜை உருவாக்கி இதில் இருக்கிற மூலிகை எல்லாம் அந்த ஏரியா மக்களுக்காக யூஸ் பண்ணுவோம். மரம் பெருசாச்சுன்னா பஞ்சாயத்துக்கு ஒரு இன்கம் வரும். இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம் நம்ம. அதே போல் வந்து இந்த எல்லா ஊராட்சிகளையும் இந்த நூறு நாள் பணியாளர்கள் வந்து கொஞ்சம் வேலை செய்கிறதில்ல, எல்லாம் வராங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க, உக்காந்துக்கிறாங்க, அந்த நிறைய ரிமார்க்கு. ஆனால் எங்கள் பஞ்சாயத்தில் வந்து அது மாதிரி ஒரு சூழல் இல்லை. வராங்க, பணித்தள பொறுப்பாளர் சொல்கிற வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சு அவங்களுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு சிறப்பாக செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் பஞ்சாயத்தில் எங்கள் பஞ்சாயத்து ப காரணம் காட்டி எல்லா பஞ்சாயத்தும் இதே மாதிரி சிறப்பாக செயல் பண்ண சொல்லி கேட்டுக்கிறேன்.
மக்கள் தொலைக்காட்சிக்கு வணக்கம். நாங்கள் இங்கே எல்லாருமே கூடியிருக்கோம்னா நூறு நாள் நூறு நாள் வேலைக்காரர் எல்லாருமே தான், மக்கள் தான். நாங்கள் இல்லாமல் இந்த செடி இல்லை, செடி இல்லாமல் நாங்கள் இல்லை. நாங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்ததுனால தான் இதெல்லாம் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. இன்னும் மேற்கொண்டு வளரும்னா எங்களோட உழைப்பு அதிகமாக தேவைப்படும். நாங்கள் காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் வேலை செய்கிறோம். வேலை செய்கிறோம், ரெகுலராக வேலை செய்கிறோம். மக்களோட உழைப்பு இருந்தால் தான் நான் இதெல்லாம் வைக்க முடியும். அதே மாதிரி அரசுக்கு சொந்தமான எல்லா நிலத்துலேயும் இது மாதிரி மரங்கன்றுகள் நடுறதுக்காக இடம் ஒதுக்கி விட்டாங்கன்னா அரசாங்கம் இன்னும் நிறைய வேலை மக்களுக்கு, மக்களை வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை செய்ய விடலாம்.
இது வரைக்கும் தெக்குப்பட்டு ஊராட்சியினுடைய தலைவர் வந்து யுவராஜ் அவர்கள் சொன்னதை கேட்டீங்க. இப்போ காலையில் அவர் என்னோட பேசிகிட்டு இருக்கும்போது வேறு சில விஷயங்களை பற்றி நாங்கள் பேசணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதிக்கு உரிய மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தன மரம். இந்த பகுதிக்கு உரிய மரம் என்று பார்த்தால் செஞ்சந்தன மரம். இந்த ரெண்டு மரங்களை அதற்காக ஒன்று ஒரு தனியான ஒரு குறுங்காட்டை வந்து இந்த பகுதியில் வந்து உருவாக்குறதுக்கான விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் நாங்கள். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தெக்குப்பட்டில் இன்னொரு பகுதியில் கூடுதலாக ஒரு பகுதியை வந்து நாங்கள் ஒதுக்கி தரோம், அந்த இடத்துல வந்து நீங்கள் அதை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த சமயத்தில் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு குறுங்காடுகள் வளர்ப்பு திட்டத்தில் என்னுடைய வேண்டுகோள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஊராட்சிகளுக்கும் என்னுடைய வேண்டுகோள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்களை அல்லது இதர நின சேவை நிறுவனங்களை பயன்படுத்தி உங்கள் பகுதியில் இந்த மாதிரி குறுங்காடுகளை அமைக்கணும். ரெண்டாவது, அது அமைச்சா மட்டும் பத்தாது, அதை சரியான முறையில் பாதுகாக்கணும், பராமரிக்கணும், மேம்படுத்தணும். அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சியோடு கைகோர்த்து வேலை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, அந்த ஊராட்சியை பயன்படுத்தி அந்த பகுதியிலே வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரி இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பயன்படுத்தி நீங்கள் இதை செய்தீங்கன்னா இந்த திட்டம் நல்ல வெற்றி பெறும் என்ற ஒரு கருத்தினை வந்து நான் இதில் உங்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க நம்ம நிறைய மரங்களை நட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மரங்களை நடுவது மட்டும் கிடையாது, அதை பாதுகாப்பது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீங்களே பாருங்களேன், இந்த செடியெல்லாம் இப்போ நட்ட பிற்பாடு அப்படியே விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும், எல்லாமே காஞ்சி போயிருக்கும். இப்போ அதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே தினமும் ஒரு அஞ்சு பேர் இங்கே வேலை செய்கிறாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஊராட்சியுடைய ஒரு துணைத் தலைவர் கூட இப்போ அவர் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கார், அவர் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர். அப்படி எல்லாரும் இதில் ஒத்துழைக்கிறதுனால தான் இது வந்து சிறப்பாக இந்த காடு வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு வளர்ந்துருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த சமயத்தில் இந்த தருணத்தில் வந்து நான் வந்து இந்த ஊராட்சியினுடைய தலைவர் யுவராஜ் அவர்களுக்கும் இந்த தெக்குப்பட்டு கிராமத்தை சேர்ந்த நூறு நாள் திட்டத்தில் பணி செய்யக்கூடிய பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இதை இந்த விஷயத்தை உலகம் பூரா இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு தந்த மக்கள் தொலைக்காட்சிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.